ஹாய் வீவர்ஸ், வைஜெயந்திக்கு ஆப்பு வைக்கப் போகும் சண்முகம்.
வைஜெயந்தி வைஜெயந்தியோட ஆளு மட்டும். அது மட்டும் இல்லாமல் குரு வந்து இங்கேயே வந்துட்டார். குரு வந்து கிளினிக் வந்தது மட்டும் இல்லாமல் வந்து சண்முகத்திட்டே வந்து பேசுகிறாரு. சண்முகத்தை வந்து பேசும்போது சண்முகம் சொல்கிறாரு, அசால்ட்டாக சண்முகம் என்ன சொல்கிறாரு, ஏன் ஏன் குரு இது மாதிரி வந்து வெங்கடேசை கொலை பண்ணிவிட்டு வெங்கடேசை தேடுறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, வெங்கடேசெல்லாம் கொலை பண்ணலை, நாங்கள் வேறு விஷயமா வெங்கடேசை தேடுறோம், வைஜெயந்தி மேடம் வர சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் சொல்கிறாங்க, நல்லா இங்கே இருந்தால் என்னை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுக்காக தான் வந்து சண்முகம் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, அறிவு நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. இவனை போய் நான் எப்படி பார்த்துக்கணும் அவங்க அப்பா வந்து கேள்வி கேட்குறாரு. அப்போ சொல்கிறாங்க, அறிவழகை வெளியே வரணும்னா இவன் மட்டும்தான் எவிடன்ஸு, கண்டிப்பாக வந்து அங்கே கிளினிக்கில் வந்து இவனுக்கு வந்து எல்லாமே பண்ணிட்டோம், அப்படி இருந்தாலுமே வந்து இவனை வந்து கண்டிப்பாக வந்து வைஜெயந்தி ஆட்களை வந்து உயிரோடு விட மாட்டாங்க, கண்டிப்பாக கொன்றுவாங்க, இவனுக்கு உண்மை தெரிஞ்சனால எல்லாமே கொன்றுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து குருவிட்ட வந்து நல்லா நாக்கு பிடிங்கிற மாதிரி வந்து சண்முகம் வந்து கேள்வி கேட்டு, ஏன் அவனை கொன்னுட்டு ஏன் அவனை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே கேட்டுருவாங்க. நான் யார் அவனை கொன்னது, மேடம் அவனை வர சொன்னாங்க, அதுக்காக தான் தேடிட்டு இருக்கோம் போயிடுவாங்க ஒரு பக்கம். ஆனால் சண்முகத்துக்கு ஆழமாக பதிஞ்சிடும், இவங்களுக்கு ஏதோ வந்து நம்மளை பழி வாங்குறதுக்கு வந்து ஏதோ வந்து பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான் சொல்லி இப்போ தான் எனக்கு புரியுது. அது மட்டும் இல்லாமல் வந்து வீராவோட வாழ்க்கையை வந்து சிவபாலன் காப்பாற்றுறது ரொம்ப நல்லதாக போச்சுன்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வீராவும் வீராவும் சிவபாலனும் வந்து வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, நீ ஏன் இங்கே திருப்பி வந்துட்டு என்ன நிம்மதியாக இருக்கவே விட மாட்டியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நீ தான் வீரா என்ன நிம்மதியாக இருக்க வர மாட்டேற, நான் தான் அங்கே போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடல, ஏன் வீரா வர மாட்டேறேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வீரா என்ன சொல்கிறாங்க, உன்னை பற்றி நீ எனக்கு நல்லாவே தெரியும், நீ எப்படி பேசுவ எப்படி வைப்பேன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும்டா, கண்டிப்பாக வந்து நீ என் மூஞ்சிலே முழிக்காத, கண்டிப்பாக நீ இந்த இடத்த விட்டு போயிருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சிவபாலன் என்ன சொல்கிறாங்கன்னா, வீரா நான் போகிறதுக்காக வரல, உன்னை கையோட கூட்டிகிட்டு போகிறதுக்காக வரேன், அங்கே அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமான்னு சொல்றாங்க. இங்கே நானும் தான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு வீரா ரொம்பவே கோவமாக சொல்கிறாங்க. கையை பிடிச்சி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வீராவும் சிவபாலனும் ரொம்பவே சண்டை போட்டுருக்காங்க. அதை பார்த்தா நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நீ இங்கேயும் வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோன் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வந்து உடனே வந்து வர சொல்கிறாங்க. யாரை வர சொல்கிறாங்கன்னு பார்த்தா கௌதமாக வர சொல்லுவாங்க ஒரு பக்கம். இன்னும் தான் வந்து ஆட்டம் களை கட்ட போகுதுன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தி வந்து சீக்கிரமே மாட்டிக்க போகிறாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து வெங்கடேஷ் வந்து அங்கே கோர்ட்டில் வந்து வாக்குமூலம் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பிளாக்மெயில் பண்ண போகிறாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டில் வந்து அவர் அவர் ஏறி உண்மையை சொல்லும் போது வந்து இவர் வந்து சிக்னல் காமிப்பாங்க. வந்து சிக்னல் காமிச்சு உங்கள் அம்மா அப்பா இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. உடனே வந்து கோர்ட் மூலத்தை வந்து மாற்றி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பாரதி மகாதேவன் தான் வந்து இது எதுக்காக பண்ணாங்க, என்ன விஷயத்துக்காக பண்ணாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் விஷயத்தெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. சண்முகம் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாக போகிறாரு. இன்னும் வைஜெயந்தியோட சாப்டர் க்ளோஸ் ஆக போதா இல்லை மா பாரதி மகாதேவனுக்கு இவங்களுக்கு தான் போட்டியாக இருக்க போதான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாக வந்து வீராவும் சிவபாலனும் வந்து ஒன்று சேர போகிறாங்க. வீராவையும் சிவபாலனையும் வந்து நம்ம சண்முகம் வந்து சேர்த்து வைக்க போகிறாங்க ஒரு பக்கம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.